Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு குட்டியான ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியும் ஒன்று ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த vlog-குள்ளே போகலாம். இந்த vlog-குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வெனஸ்டே மார்னிங்லேருந்து எடுத்த விலாகு. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு பார்சலு. என்னென்னா ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா போயிருந்தாங்க வெக்கேஷனுக்காக. ரிட்டர்ன் வரும்போது எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ எங்களுக்குமே வந்து மிச்சர் கருவாடு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. லாஸ்ட் முறை கருவாடு எடுத்துகிட்டு வந்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த முறை பார்த்தீங்கன்னா 3 வெரைட்டியில் எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. அது பாக்ஸில் பார்சல் பண்ணி வந்தனால கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சுல, எல்லாத்தையும் எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சிடலாம், ஃபஸ்ட்டு இது ஒரு வேளை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தேன். நான் இந்தியாவில் சாப்பிட்டதுக்கும் இப்போ இந்த ஸ்ரீலங்கன் கருவாடுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் குட்டி குட்டி கருவாடுமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ பசங்களாம் ஸ்கூலுக்கு போனதுனால ஈவினிங் போல் பார்க்குக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்க வரத்துக்குள்ளே வந்து முட்டை மிட்டாய் செஞ்சிடலாம், ரொம்ப நாளாக முட்டை மிட்டாய் செய்யணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதை செய்யலாம்னு சொல்லிவிட்டு எல்லாமே அதுவுமே ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு இது ஃபஸ்ட்டு காய வச்சேன், தனியாக எடுத்து எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். முட்டை மிட்டாயுமே ரெடி பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
முட்டை மிட்டாய் செய்கிறதுக்கு மெயினான இன்க்ரீடியனே இந்த பாதாமும் கோவா தான். ஸோ ஒரு 25 பாதாமை வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணி ஒரு நேரம் நல்லா ஊற வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக கிடைக்கும். அப்படி ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா சுடு தண்ணியில் ஒரு அரை மணி நேரமோ இல்லை முக்கால் மணி நேரமோ ஊற வச்சு எடுத்திங்கன்னா நல்லா ஊறி கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து அன்ஸ்வீட்டட் கோவா, இது வந்து இன்றைக்கி நான் வீட்லேயே செஞ்சேன். கடைகள்லையுமே பார்த்திங்கன்னா அன்ஸ்வீட்டட் கோவான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஸோ இதை வந்து 1 லிட்டர் பாலை நல்லா சுண்டை காய்ச்சி ஒரு 150 கிராம் அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கோம்ல அந்த பாதாமை வந்து நம்ம அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப்பு அளவு, அதாவது ஒரு 100 கிராம் அளவு பாலை நீங்கள் அதில் சேர்த்துக்குங்க. இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். செம்ம ரிச்சான ஒரு டேஸ்டியான ஒரு ஸ்வீட் செய்யணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நான் 3வது முறை செய்கிறேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு முறை வந்து செய்யும் போது பார்த்திங்கன்னா சரியாக அந்த அளவுக்கு எனக்கு வரலை. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு செய்யும் போது இந்த மாதிரி நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன் அதே மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். இது கூடவே வந்து ஒரே ஒரு ஏலக்காய், நீங்கள் ஏலக்காய் தூள் வந்து ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஏலக்காவோட உள்ளே இருக்க அந்த விதையை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு அந்த ஏலக்காய் மட்டும் அதில் போட்டு நல்லா வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ எதுக்கு நான் பால் சேர்த்து அரைச்சேன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் பாதாம் நல்லா அரைப்பட்டு கிடைக்கும். ஓகேங்களா? அதனால தான். இப்போ இதை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் வந்து அதே மிக்சி ஜாரில் வந்து நம்ம கோவா வச்சுருக்கோம்ல, ஸோ அதுவுமே சேர்த்து நல்லா ஒரு 2 செகண்ட் வந்து பல்ஸ் மோடில் வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
செம்ம டேஸ்ட்டாக வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். விருந்தாளி யாருன்னா வராங்க, ஏன்னா ஃபெஸ்டிவல் டைம் அப்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ரொம்ப நாளாக வந்து செய்யணும் செய்யணும்னு ரொம்ப டெம்டிங்காக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 2 முறை வந்து செஞ்சு பார்த்தேன், அவ்வளோவா வந்து சரியாக வரலை. இது வந்து தேர்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்ணது நல்லா வந்துச்சு. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வீடியோவும் ஷேர் பண்ணலான்றதுனால தான் வந்து ஷேர் பண்ணினேன். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்ச அந்த அன்ஸ்வீட்டட் கோவாவை வந்து இந்த பாதாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மிக்ஸி ஜார்லேயே வந்து எதுக்கு நான் சேர்த்து வந்து நான் பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்தேன்னா ஒரு மாதிரி கொரகொரப்பாக இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரி அரைச்சி எடுக்கும்போது வந்து கொஞ்சம் நல்லா நெய்ஸாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், அதே மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு 3 முட்டை கிட்ட உடச்சி ஊற்றிக்குங்க. இதில் ஆக்சுவலி 2 முட்டை தான் நான் காட்டியிருப்பேன், ஆனால் 3 முட்டையை உடச்சி ஊற்றிக்குங்க. ஒரு சிலர் வந்து முட்டையை பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து அதிலே வந்து உடச்சி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யாமல் நம்ம அரைச்சி எடுக்கிற இந்த மிக்ஸி ஜார்லேயே போட்டு முட்டையை வந்து நம்ம நல்லா பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் அரைச்சி எடுக்கிறதுனால அந்த மிக்ஸி ஜாரில் ஆல்ரெடி நம்ம அரைச்சதெல்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லை, ஈவன் நம்மளுக்கு நல்ல முட்டை பார்த்திங்கன்னா நல்லா பீட்டாகி கிடைக்கும். இப்போ பாருங்கள், அதுவுமே வந்து நம்ம அரைச்சி வச்ச இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஒரு 100 கிராம் அளவு நெய்யை சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். 150 கிராம் அளவு அன்ஸ்வீட்டன் கோவானா ஒரு 100 கிராம் அளவு நெய்யை சேர்த்துக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ நெய்யை சேர்த்ததுக்கப்புறம் வந்து இது கூடவே வந்து 150 கிராம் அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். 150 கிராம் அளவு சர்க்கரைன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அதிக ஸ்வீட்டாகவும் இருக்காது, அதே சமயத்தில் ஸ்வீட் ரொம்ப கம்மியாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும், ஈவனாக இருக்கும். நம்மளை சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ஓவர் வந்து அந்த சர்க்கரைலாம் வந்து ஓவர் ஸ்வீட்டாக சாப்பிட்ட ஒரு சிலருக்குலாம் வந்து திகட்டுற மாதிரி இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது. இது கூடவே கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ மட்டும் சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்குங்க. அப்படி சேர்க்கும் போது இன்னும் நல்ல ஃப்ளேவராக இருக்கும், கொஞ்சம் நல்லா ரிச்னஸ் கொடுக்கும் இந்த முட்டை மிட்டாய்க்கு. இது எல்லாமே வந்து நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம மிக்சியில் வந்து ஒவ்வொன்றுத்தையுமே வந்து பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சனால நல்லா வந்து ஸ்மூத்தாக வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு அழகாக கிடைக்கும். எந்த ஒரு கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணேன், அந்த அளவுக்கு வந்து டக்குன்னு மிக்ஸ் ஆகலை. அதனால் வந்து விஸ்கு வச்சு தான் நான் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான், ஒரு 3 நிமிஷம் வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒரு கனமான பேனில் நீங்கள் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் இல்லாமல் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் இல்லாமல் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் இதை.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஃபஸ்ட்டு என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம்ல, ஸோ அப்படியே வந்து லூஸாக, அதாவது ஒரு தண்ணி பதம் மாரி ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம கண்டினியூவாக மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வந்து அப்படியே வந்து கட்டி ஆகிரும். ஃபஸ்ட்டு வந்து அந்த சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி தண்ணி ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், நான் வெளியில் காட்டுற மாதிரி இப்போ இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக ஊற்றும் போது கட்டியாக இருக்குதுங்களா. ஸோ மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வந்து அப்படியே தண்ணியாக ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இந்த சூடு ஏற ஏற பார்த்திங்கன்னா அப்படியே கட்டியாக ஆரம்பிச்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் வச்சது ஒரு 2-3 செகண்டில் இந்த மாதிரி தண்ணி மாரி ஆயிடுச்சா. ஸோ இன்னும் நல்லா கிண்ட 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 இதுக்கு மேல் பட்டு பார்த்திங்கன்னா நல்லா கட்டியாக ஆரம்பிக்கும். அவ்வளோதான். கைவிடாமல் கலர்னிங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கட்டி போடும். இப்போ கரண்டியில் நம்ம எடுத்து ஊற்றும் போது இந்த மாதிரி இருக்கணும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு ட்ரேயில் வந்து நம்ம ஊற்றிடலாம். நீங்கள் ஆயில் பேப்பர்லாம் எதுவும் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே நீங்கள் டைரெக்டாக கூடி ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து பாதாம் போடுறதா இருந்தால் உங்கள் விருப்பப்படி போடுறதா இருந்தால் போடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லைட்டாக நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து ஈவனாக இருக்கணும்ல, அதுக்காக தான். இப்போது நல்லா இந்த மாதிரி எல்லாம் ஒரே இடத்துல நல்லா ஈவனாக ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பண்ணி விட்டுக்குங்க. இதுக்கப்புறம் இதுக்கு மேலே விருப்பப்பட்டால் நீங்கள் பாதாமும் எதுனா வந்து கூடி நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஓவனை பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 35 to 40 மினிட்ஸில் வந்து 160 டிகிரி செல்சியஸில் நீங்கள் பேக் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான முட்டை மிட்டாய் கிடைக்கும். மெயினாக இது பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் தான் சர்வ் பண்ணணும். அவ்வளோதான். டேஸ்டி அண்ட் எம்மியான நல்ல ஒரு டெம்டிங்கான முட்டை மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப டெம்டிங்காக இருந்தனால கொஞ்சமாக நான் மட்டும் எடுத்து மிச்சம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் மதியம் போல் வந்து வெண்டைக்காய் புளி ஊற்றி குழம்பு தான் வச்சுருந்தேன். இந்த வின்டருக்கு என்ன வைக்கிறதுனே தெரியலை. எப்பொழுதுமே வந்து டெய்லியுமே வந்து ஒரு போராட்டமாக இருக்கும் இந்த குழம்பு வைக்கிறதுக்கு மட்டும். ஸோ சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் போட்டு மண் பாத்திரத்தில் தான் வச்சுருந்தேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இது கூடவே பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருந்த கருவாடுமே கொஞ்சம் போட்டிருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மண் பாத்திரத்தில் வைக்கும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு. அதுவும் இந்த மீன் குழம்பு கருவாட்டு குழம்புன்னும் போது சொல்லவே வேண்டாம், அந்தளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மதியம் லஞ்சுக்கு வந்து வெண்டைக்காய் கருவாட்டு குழம்புமே வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா வெளியே வந்து பார்க்குக்கு தான் கிளம்பியிருந்தோம். பக்கத்தில் இருக்க ஹாலிடே வில்லா பார்க்குக்கு தான் போயிருந்தோம். அதுவும் வந்து சீக்கிரமாக போயிட்டோம். இங்கே வின்டர் சீசன்றனால போக போக வந்து குளிர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து ஒரு 3 o'clock மேலே போயிட்டோம். ஏன்னா வந்து பசங்க 2:30க்கு வருவாங்க. சாப்பிட்டு ஒரு 1 ஹவர் கழிச்சு வந்து 3 o'clock மேலே தான் கிளம்புனோம். ஸோ பசங்களுமே என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா வந்து வின்டர் டைமுன்றனால வெளியே எங்கேயும் போக முடியாது. அதுவும் வந்து வெயில் டைம்லேயும் எங்கேயும் போக முடியாது.
ஈவினிங் ஆனால், ஏன்னா எங்கள் பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரதே பார்த்திங்கன்னா டைம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மார்னிங்க்கு போகிறனால ஆஃப்டர்நூன் மேலே வந்து தூங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் ஹோம் ஒர்க் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து திருப்பியுமே வந்து பெட் டைமு ஒரு 7:30 போல் ஆயிரும். ஸோ அதனால் வெளியே எங்கேயுமே போக முடிய மாட்டுது. அதனால் வந்ததுமே இன்றைக்கி நம்ம போயிட்டு சீக்கிரம் வந்துடலாம்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு தான் போயிருந்தோம். அது என் பையன் ரொம்ப நாளாக ஸ்கேட் பண்ணணும் ஸ்கேட் பண்ண சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த ஸ்கேட் அப்படியே இருக்குது. சரி, அவனுக்குமே வந்து அப்பப்போ ப்ராக்டிஸாக இருக்கட்டுமே. ஏன்னா வந்து புதுசாக போடும்போது என்ன ஆயிடுதுன்னா கால் வலி வர ஆரம்பிச்சிருது அவனுக்கு. அதனால் வந்து பழகட்டுமேன்றனால என் பையன் ஒரு சைடு வந்து ஸ்கேட் போட்டிருந்தான். அதுக்கப்புறம் வந்து என் பொண்ணுமே வந்து பூனைக்கிட்ட இங்கே விளையாடிட்டு இருந்தா. இந்த பூனையுமே வந்து ஏதோ சாப்பாடுறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்கனால பின்னாடியே சுற்றிட்டே இருந்துச்சு. என் பொண்ணு பார்த்திங்கன்னா ஒரு கேட் லவர், ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு கேட்டுனா. அதுவும் இங்கே கல்ஃபு கண்ணில் சொல்லவே வேணாம் கேட்டு. அதுக்கப்புறம் என் பையனுமே வந்து கொஞ்ச நேரம் ஸ்கேட் பண்ணிகிட்டே இருந்தான். ஸ்கேட் பண்ணிட்டு நாங்களுமே வந்து என் பொண்ணு கூட விளையாட்டு கொஞ்ச நேரம் நானுமே வந்து வாக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கனால வெளியே எங்கேயுமே அந்த நடக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்க மாட்டேங்குது மீன்ஸ் பக்கத்தில் இல்லை பார்க்கு, இது கொஞ்சம் தொலைவாக இருக்குன்றனால வர முடியுமா. பக்கத்துலேயே பார்க் இருந்துச்சுன்னா டெய்லியுமே வந்துட்டு போகலாம். எனக்கு வந்து ஆக்சுவலி இந்த மாதிரி க்ரீனிஷாக இருக்கிறது ரொம்பவும் பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் நடந்துட்டு வீட்டுக்கு கொஞ்சம் தேவையான பொருட்கள்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. சரி கொஞ்சம் நேரம் பசங்க வந்ததுமே கிளம்புவானு சொல்லிட்டு ஒரு 1 ஹவர் போல் விளையாண்டாங்க. ஒரு 4:30க்கு போல் பக்கத்தில் இருக்க ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு போகலான்னு சொல்லி தான் வந்து அப்படியே கிளம்பி போய் நம்ம ஊர்லலாம் விருந்தாளி வீட்டு வராங்க அப்படின்னா பழங்கள், ஸ்வீட்டு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. பட் இங்கே இருக்க அரபிங்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரூட் பேஸ்கெட்டு, டேட்ஸ் பேஸ்கெட்டு, அதுக்கப்புறம் வந்து சாக்லேட் பேஸ்கெட் இந்த மாதிரி வந்து கொண்டு போவாங்க. ஸோ இது வந்து ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா நம்ம ஊர் பழக்கப்படி ஸ்வீட்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போவோம் அந்தமாதிரி இவங்க ஒரு பழக்கப்படி இந்த மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க. அழகாக இருந்துச்சு ஒவ்வொன்றுமே வந்து ஃபுல்லாகவும் இந்த மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான டைப்பில் பேஸ்கெட்டில் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருந்தனால தான் வந்து வீடியோலையுமே வந்து அது கேப்சர் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள் வாங்கலாம்னு வெஜிடபிள் செக்ஷன் வரும்போது தான் இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கட் பண்ணி ரெடி டு குக்குன்ற மாதிரி எல்லாமே வந்து கட் பண்ணியும் வச்சுருப்பாங்க. நம்மளுக்கு கட் பண்ணது வேணும்னா அதுவுமே வாங்கிக்கலாம். ஸோ ஒரு சில ஆட்களும் இங்கே வந்து வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ்க்கு போகிறவங்களாம் இருப்பாங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து டைம் இருக்கான்ற பட்சத்தில் எல்லா வெஜிடபிள் மிக்சடாக கட் பண்ணியும் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கேரட், பீட்ரூட் இதெல்லாமே வந்து கிரேட்டரில் துருவுனது மாதிரி வச்சுருப்பாங்க. ஈவன் பார்த்திங்கன்னா பூண்டுமே வந்து இந்த மாதிரி உரிச்சி கொடி வந்து வச்சுருப்பாங்க. ஸோ எங்களுக்கு தேவையான வீட்டில் ஒரு சில பொருட்கள்லாம் வந்து வாங்கிட்டு இருந்தோம். இல்லத்தரசிகளுக்கு பெரிய டாஸ்க்கே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து வாங்கிட்டு வர பொருளை வந்து கரெக்டாக எடுத்த இடத்துல வைக்கணும். அதுதான் இருக்கிறதுலே பெரிய டாஸ்க்கு. வாங்கிட்டு வந்துடுவோம், ஆனால் எடுத்துக்கிறதுல பெரிய டாஸ்க்கு. ஸோ தேவையானதெல்லாம் வந்து பாக்ஸில் கொட்டி எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். வேர்க்கடலை வந்து அப்பப்போ வந்து சத்து மாவு லட்டு எதுனா செய்வேன். ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் வேர்க்கடலை ஜாஸ்தியாக தான் வாங்குவேன் எப்போவுமே. வீக்லி ஒன்ஸ் வந்து 1 kg அதை நான் வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை எல்லாமே வந்து கொஞ்சம் பாக்ஸில் வந்து காலியாக இருந்துச்சு. அதையுமே வந்து நிரப்பி வச்சுருந்தேன் கையோட. நான் இந்த மாதிரி வாங்கிட்டு வரும்போது கையோட எந்தெந்த பொருளெல்லாம் இல்லையோ ஈவன் அதுவுமே வந்து கொட்டி வச்சுருவேன். பேலன்ஸ் உள்ளதை நான் எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்து யூஸ் பண்ணிடுவேன். ஸோ அதுக்கப்புறம் தான் பாக்ஸில் உள்ளது தான் எடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து மீதம் இந்த பருப்பு ஐட்டம்லாம் கூடி கொஞ்சம் எல்லாமே தீர்ந்து போயிருந்துச்சு. ஸோ அதுவுமே எல்லாமே வாங்கிட்டேன். நான் எப்படி வந்து வாங்குவேன் வாரத்துக்கு ஒரு முறை அப்படின்னா எல்லாமே நோட் பண்ணி வச்சுப்பேன். இதெல்லாமே வந்து காலியாகிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அது எல்லாமே காலியானதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொன்றும் வாங்கிட்டு வந்து வைப்பேன். ஒரே இதுவும் சமைக்க மாட்டேன், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் சமைப்பேன் நான். அதுக்கப்புறம் வந்து காய்ந்த மிளகாயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி உடஞ்சதெல்லாம் இருந்துச்சு. இது வந்து ரசத்துக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தனியாக அதை எடுத்து வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பாக்ஸில் தனியாக போட்டு வச்சுட்டேன். நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா வந்து இட்லி தான் செஞ்சுருந்தேன். ஸோ மதியானம் கருவாட்டு குழம்பு இருந்துச்சு, அதை தொட்டு சாப்பிட்டாச்சு. ஸோ இன்றைக்கான டே எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த விளாக் பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்து நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.